ஞான இருதயம். உங்களில் ஞான இருதயமுள்ள அனைவரும் வந்து கர்த்தர் கட்டளையிட்டவைகளையெல்லாம் செய்வார்களாக. யாத்திராகமம் 35:10. அஞ்ஞானம் என்பது பிறர் செய்வதை பார்த்து செய்வது. இது இயந்திரத்தனமான இயக்கமாகும். ஞானம் என்பது நான் எதற்காக செய்கின்றேன் என்பதை புரிந்து கொண்டு செய்வதாகும். இவ்வாறு ஞானத்துடன் செயல்படுதலை புரிந்து செயல்படுதல் என்று கூறலாம். சில செயல்களை ஏன் செய்கின்றோம் என்பதை பற்றி யோசிக்காமல் திரும்ப திரும்ப செய்து கொண்டு போகின்ற நிலையில் அவை இயந்திரத்தனமான பழக்கத்தால் செய்பவையாக ஆகிவிடுகின்றன. ஆகவே நாம் எதை செய்தாலும் மனதின் புரிதலோடும் ஞானத்தோடும் செய்ய அழைக்கப்படுகின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் வெற்றி வாழ்க்கை வாழ ஞானமுள்ள இருதயம் தேவை. ஆகவேதான் தேவ மனிதனாகிய மோசே தேவனை நோக்கி சங்கீதம் 90:12 நாங்கள் ஞான இருதயமுள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும் என்று வேண்டுதல் செய்கின்றார். நம் ஒவ்வொருவருக்கும் ஞானமுள்ள இருதயம் தேவை. இன்று அநேகர் உலக ஞானம் உள்ளவர்களாயிருக்கின்றார்கள். தெய்வீக ஞானம் அவர்களிடத்தில் இல்லை. இதனால் அவர்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் சரியாக செயல்பட முயலவில்லை. ஆகவே இந்த உலகத்தில் ஞான இருதயம் உடையவர்களாய் வாழ அழைக்கப்படுகின்றோம். ஏனென்றால் ஞான இருதயம் உள்ள வாழ்வு நம்மை பரிசுத்தப்படுத்தும், நமக்கு பாவத்தை குறித்த உணர்வை தரும், நாம் எதை செய்ய வேண்டும், எது தேவை என்பதில் தெளிவாய் இருக்க உதவி செய்யும். இதைத்தான் இங்கு மோசே ஞான இருதயம் உள்ள அனைவரும் கர்த்தர் கட்டளைகளை எல்லாம் செய்வார்கள் என்று குறிப்பிடுகின்றார். இஸ்ரவேல் மக்கள் அவர்களின் திறன்களின் அடிப்படையில் ஆண்டவருக்கு காணிக்கை கொடுக்க அழைப்பு கொடுக்கின்றார். நாமும் நம்முடைய வாழ்வில் ஞானமுள்ள இருதயமுள்ளவர்களாய் வாழ்ந்து ஆண்டவருக்கு பிரியமுள்ளவர்களாக வாழ அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவர் நமக்கு ஞானமுள்ள இருதயத்தை தர இன்றைய இறைவனிடம் மன்றாடுவோம். இறையாசி நம்மோடு இருப்பதாக. ஜெபம். ஞானமுள்ள இருதயத்தை எமக்கு வழங்கும் இறையே, உம் ஞானத்தில் உறுதி பெற்று வாழ உதவி செய்யும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.